வணக்கம். சூம் வழியிலான இந்த நேர்காணலில் என்னோட கலந்து கொள்கிறார் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் அவர்கள். அமெரிக்கா இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு ஏற்றுமதி வரியை அதிகரிச்சிருக்கு. இந்த வரி அதிகரிப்பானது இலங்கையினுடைய பொருளாதாரத்தை எவ்வளவு தூரம் பாதிக்கும்?
உண்மையிலே அமெரிக்கா இலங்கைக்கு மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைத்துக்கும் இந்த அமெரிக்காவின் வரி நடைமுறைக்கு வந்துள்ளது. இப்ப அமெரிக்கா வந்து இன்றைக்கு வழிகாட்டிய விதம் என்னன்னு சொன்னால், இப்ப இலங்கைக்கு ஒரு எண்பத்தெட்டு வீதம் இலங்கை இலங்கை அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிச்சால், அமெரிக்கா நாற்பத்தி நாலு வீதம் தான் அமெரிக்கா இலங்கை பொருட்களுக்கு வரி விதிக்க போகின்றது. அதான் அமெரிக்கா டிஸ்கவுண்டட் டரிஃப் ரேட்னா சொல்லுது. கொஞ்சம் இப்ப இலங்கை அமெரிக்க பொருட்களுக்கு எண்பத்தெட்டு வீதம் விதித்தால் அமெரிக்காவும் எண்பத்தெட்டு வீதம் விதிக்கவில்லை, அதுல அரைவாசி தான். இந்த இடத்துல இந்தியாவுக்கு அமெரிக்கா விதித்துள்ளது கிட்டத்தட்ட இருபத்தாறு வீதம். அப்ப இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வீதம் விதிச்சபடியா அதுல அரைவாசிய அமெரிக்கா என்னன்னா இலங்கைக்கு இந்தியாவுக்கு விதிக்குது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால், எல்லா நாட்டு பொருட்களுக்கும் வரி விதிப்பதால் அப்ப இலங்கைக்கு மட்டும் பாதிப்பு அல்ல. இப்ப இலங்கையை நீங்கள் ஒப்பீட்டு அளவில் பார்க்க வேண்டும். இப்ப இலங்கை வந்து உங்களுக்கு தெரியும், மொத்த இலங்கையில ஏற்றுமதியில இந்த மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட் சொல்ற தயாரிப்பு துறை சார்ந்த ஏற்றுமதியில எழுபத்தாறு வீதம் வருது. அதுல கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது வீதம் ஆடைகள் மட்டும் வருது. இந்த ஆடைகள்ல இருபத்தாறு வீதம் அமெரிக்காவுக்கு போகுது. அமெரிக்கா தான் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இந்த இடத்துல நாங்கள் இப்ப என்ன நடக்க போறோம்னு சொன்னால், அமெரிக்காவுக்கு சீனாவும் ஏற்றுமதி செய்து, இந்தியாவும் ஏற்றுமதி செய்து, பங்களாதேஷும் ஏற்றுமதி செய்து, இலங்கையும் ஏற்றுமதி செய்து, மெக்சிகோவும் ஏற்றுமதி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இலங்கை பொருட்களுக்கு நாற்பத்தி நாலு வீதம் வரி, சீனாக்கு முப்பத்தி நாலு வீத வரி, இந்தியாவுக்கு இருபத்தாறு வீத வரி என்று சொல்லக்குள்ளதான் எங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. அப்ப மூன்று நாட்டு பொருட்களும் அமெரிக்காவுக்கு போகுது. அப்ப இந்திய பொருட்களுக்கு இருபத்தாறு வீதம் வரி விதிக்கப்படுது, சீன ஆடைகளுக்கு முப்பத்தி நாலு வீதம் வரி விதிக்கப்படுது, இலங்கை பொருட்களுக்கு நாற்பத்தி நாலு வீதம் வரி விதி வரிக்கக்குள்ள அமெரிக்க குடிமகனுக்கு இந்திய சீன ஆடைகளை விட இலங்கை ஆடைகள் விலை கூடியதா தெரியும். அப்ப இந்த இடத்துல இலங்கை பொருள் ஆடைகளை அவர்கள் வாங்காவிட்டால் அமெரிக்க இறக்குமதியாளர்கள் இலங்கையிலிருந்து you know ஆடைகளை அவர் இறக்குமதி செய்யாம விடும் பட்சத்துல இலங்கையில ஆடைத்துறை பாதிக்கப்பட போகின்றது. பல ஆடைத்துறை நிறுவனங்கள் மூட வேண்டி வரும், அதுல வேலை செய்தவர்கள் வேலை இழக்க வேண்டி வரும். இலங்கைக்கு அந்நிய செலாவணி முக்கியமா வாரத்துறை ஆடை ஏற்றுமதி தான், அது பாதிக்கப்படும். அப்ப இலங்கைக்கு பல்வேறுபட்ட விதத்துல பாதிப்பு வரப்போகின்றது.
இந்த சவாலை தாண்டி வாரத்துக்கு இலங்கை என்ன செய்யலாம்? ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
இலங்கை வந்து ஒன்று, அமெரிக்காவிலிருந்து நாங்க என்ன பொருட்கள் ஏற்றுமதி செய்கிறோம் என்றது மிக முக்கியம். ஏன்னா எங்களுக்கு முதல் அமெரிக்கா விதித்தது வெறுமனே பன்னெண்டு வீதம் தான். எங்கட ஆடைகளுக்கு அமெரிக்கா விதித்த வரி பன்னெண்டு வீதம், கிட்டத்தட்ட பன்னெண்டு வீதம். இப்ப அது நாற்பத்தி நாலு வீதமா போகுது. அப்ப இலங்கை இந்திய அமெரிக்காவிலிருந்து நாங்கள் அந்த மிருகங்களுக்கு நாங்கள் வழங்குற உணவு, கோழிகளுக்கு வழங்குற சோயா உட்பட சில எலக்ட்ரிக்கல் பொருட்கள், மருந்து பொருட்கள், மற்றது அந்த கொழுப்பற்ற ஸ்கிம் மில்க்னு சொல்லுவோம், கொழுப்பு குறைந்த பால், மற்றது ஆய்வுக்கூட பொருட்களை தான் நாங்கள் இறக்குமதி செய்கிறோம். அப்ப இதுக்கு எண்பத்தெட்டு வீத வரி விதிக்கப்படுது. அப்ப இப்ப நாங்கள் அமெரிக்க பொருட்களுக்கு இந்த எண்பத்தெட்டு வீத வரியை குறைக்கும் போது, இப்ப அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்கிற கோழி தீன்களுக்கு எண்பத்தெட்டு வீதத்திலிருந்து குறைக்கும் போது, இப்ப அமெரிக்காவுக்கிட்டே நாங்கள் கேட்கலாம், நாங்களும் குறைக்கிறோம் நீங்களும் குறையுங்க. அப்படி குறைக்கும் போது ரெண்டு வகையான மூன்று வகையான பிரச்சனை வரும். என்னன்னு சொன்னால் ஏனைய நாடுகளுக்கும் அவ்வாறு இலங்கை குறைக்க வேண்டி வரும். ஏன்னா அமெரிக்காவுக்கு மட்டும் குறைக்க இயலாது ஒன்று. அடுத்தது உள்நாட்டிலேயும் சிலர் கோழி தீன்பது உற்பத்தி செய்கிறார்கள், அவர்கள் பாதிக்கப்படக்கூடும். அப்ப அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கின்றது. இப்ப எங்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே வர்த்தக உடன்படிக்கை இருக்குது. சில பொருட்களுக்கு இந்தியாவும் விதிக்காது, நாங்களும் விதிக்கிறது, குறைத்து விதிக்கிற அப்படிலாம் இருக்குது. தாய்லாந்துடன் எங்களுக்கு உடன்படிக்கை இருக்கின்றது. அமெரிக்காவிடம் எங்கள் எங்க அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில வர்த்தக உடன்படிக்கை இல்லை. அப்படின்னா வர்த்தக உடன்படிக்கைக்கு செல்ல வேண்டி வரும். அப்படி செல்ல வேண்டும். அடுத்தது மாற்று வழியை தேட வேண்டும். இப்ப அமெரிக்கா ஓகே, அமெரிக்காவுடன் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் இருக்கின்றது. சீனா இந்தியா ஆடைகளுடன் போட்டி போட முடியாமல் இருக்கின்றது. அப்படி சொன்னால் எங்களுக்கு வேறு சந்தைகளை நாட வேண்டி வரும். உண்மையிலேயே இறக்குமதி செய்வது இலகு, ஏற்றுமதி செய்வது கடினம். நீங்கள் உங்களிடம் ஒரு பொருள் தேவைன்னா உடனடியே வாங்கி விடலாம். ஆனால் உங்கள் பொருளை விற்றுக் கொள்ள மாட்டீர்கள். ஆக ஏற்றுமதி சந்தைகளை தேடி பிடிப்பது மிக கடினம். நாங்கள் சீனாவிடமிருந்தால் ஆக கூடுதலாக இறக்குமதி செய்கிறோம், இந்தியாவிடமிருந்து அடுத்ததாக இறக்குமதி செய்கிறோம். ஆனால் இந்தியாவுக்கு எங்கட ஏற்றுமதியில ஆறு வீதம் தான் போகிறது, சீனா பட்டியல்லையே இல்லை. அப்ப இலங்கை ஆடைகளை இந்தியாவுக்கு விற்க முடியுமா, சீனாவுக்கு விற்க முடியுமான்ற பிரச்சனை வரும். ஏன்னா இந்தியாவில் ஆடைகள் மலிவு, சீனாவில் அவங்கள்ட்ட அந்த ஃபைபர் என்று சொல்ற நார் இருக்குது. நாங்கள் துணிகளை இறக்குமதி செய்து ஆடைகளை ஏற்றுமதி செய்கிறோம். அவங்ககிட்ட துணிகள் இருக்குது, எங்கிட்ட ஃபைபர் இல்லை. அப்ப நாங்கள் எவ்வாறு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அவங்களோட விலை குறைந்த இருக்கிற இந்தியாவில் உங்களுக்கு தெரியும் ஆடைகள் எவ்வளவு மலிவுண்டு. அப்ப அந்த ஆடைகளோட நாங்கள் போட்டி போட முடியுமா? நாங்கள் அந்த உங்களுக்கு தெரியும் இப்ப சேலை அந்த சாரம் எல்லாம் இந்தியாவுல தரக்கூடியதா இருக்குது, அது உண்மை. ஆனா டிஷர்ட் வகைகள் இலங்கை தரக்கூடியது, அதான் வெளிநாட்டுல நல்ல கிராக்கி இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் உடன்படிக்கை ஊடாக நாங்கள் இந்தியாவுடன் உடனடியாக அதிகரிக்க முடியுமா, சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியுமா என்ற மாற்றுச் சந்தைகள் தேடி பிடிக்க வேண்டிய தேவை வரும். அப்ப இலங்கைக்கு இருக்கிற தெரிவுகள் இதுதான். ஒன்று, அமெரிக்காவுடன் கலந்து பேசி வர்த்தக உடன்படிக்கைக்கு போய் இந்த வரியை குறைப்பது, அல்லது அதை செய்ய முடியாவிட்டால் மாற்றுச் சந்தைகளை தேடி கொடுப்பது. இதெல்லாம் சாதாரண விடயமாக எனக்கு தெரியவில்லை, காலம் எடுக்க போகின்றது.
உண்மையிலேயே இலங்கையினுடைய ஏற்றுமதி பொருளாதாரத்துல முதன்மை இடத்துல இருந்தது தேயிலை.
இப்போது தேயிலை வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டுது. முதலாம் இடத்துக்கு தைத்த ஆடைகள் வந்துட்டுது. தைத்த ஆடைகள் என்பது அதிகளவு மூலப்பொருட்களை வெளியிலிருந்து இறக்கி பிறகு முடிவுப் பொருட்களை தான் ஏற்றுமதி செய்யணும். இதுல பெரிய அளவு லாபம் இல்லை. ஆனா தேயிலையை பொறுத்த வரைக்கும் இங்கேயே உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுற ஒரு உற்பத்தி பொருள். தேயிலையோட தைத்த ஆடையை ஒப்பிடும்போது வருமானம் வந்து குறைவாகத்தான் இருக்கும். ஏன் அரசு வந்து தேயிலையை கையை விட்டு இந்த தைத்த ஆடைகள் விடயத்தை கையில் எடுத்தது?
ஸ்ரீமா அம்மையார் தோட்டங்களை, பெருந்தோட்டங்களை தேசியமயப்படுத்த முதல் உலகத்திலேயே சிலோன் டீ, இலங்கை டீ தான் தரம் வாய்ந்தது. ஆகக்கூடிய அளவுக்கு இலங்கை தான் ஏற்றுமதி செய்து உலகத்துல. ஆனா எப்பவ பெருந்தோட்டங்களை தேசியமயப்படுத்தினாவோ அண்டையிலிருந்து இலங்கை தேயிலைத்துறை பின்பாக தொடங்கிவிட்டது. ஆனா உங்களுக்கு தெரியும் தேயிலை என்ன விலை, ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் இப்ப போகின்றது. அப்ப அது பெரிய விலை அல்ல. தேயிலையில நாங்க தங்கியிருந்த காலத்துல எங்களுக்கு சென்ம பிரச்சனை ஏற்பட்டது. நாங்கள் பெட்ரோலியத்தை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். ஏனைய ஏனைய அனைத்து இயந்திர சாதனங்களை இறக்குமதி செய்தோம். நாங்கள் தேயிலை ரப்பர் ஏற்றுமதி செய்த போது எங்களுக்கு வருமானம் வரவில்லை. இலங்கை பொருளாதாரம் மிக பாதிப்புக்கு உள்ளாகியது. வேலையின்மை பிரச்சனை தலைவிரித்தாடியது. அதன் பிறகு ஜே ஆர் ஜெயவர்தன வந்த பிறகு பொருளாதார திறந்த பிறகுதான் ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு, வேலையின்மை குறைவடைந்தது. வேலையற்ற இளைஞர்கள், கிராமப்புற இளைஞர்கள்லாம் நகர்ப்புறத்துக்கு வந்து ஆடைத்துறையில வேலை செய்ய தொடங்கினார்கள். இது ஆரம்ப படியில இலங்கை விட்ட மாபெரும் தவறு. அந்த விவசாயத்துறையில தங்கியிருந்த இளைஞர்கள் இங்கே ஆடைத்துறைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள வியட்நாம் செய்தது போல, தாய்லாந்து செய்தது போல நாங்கள் இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் அந்த கைத்தொழில் துறைக்கு போயிருக்கணும். அந்த பன்முகப்படுத்த இலங்கையில நடைபெறவில்லை. ஆரம்பத்துல தேயிலை, ரப்பர், இப்ப ஆடை. பொருளாதார தாராளமயமாக்கி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு கூட இலங்கை ஆடையெல்லாம் தங்கி இருக்குது. இது இலங்கை விட்ட தவறு. இதெல்லாம் ஊழியச்சரிவான உற்பத்திகள், உங்களுக்கு பெரிய விலை அல்ல. தேயிலை வந்து ரெண்டாயிரம் மட்டும் சொன்னால் ஒரு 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 ஆடை வந்து ஷர்ட் எவ்வளவு, ஒரு மூவாயிரம் நாலாயிரம். ஆனா நீங்க இறக்குமதி செய்யற பொருட்கள் வாகனங்கள்ல இருந்து லேப்டாப்பா இருக்கலாம், ஸ்மார்ட் போனா இருக்கலாம், எல்லாம் லட்சக்கணக்கான விலைகள். ஆகவே இலங்கை பொருளாதாரம் சிக்கல்ல இருக்குது. ஏன்னா நாங்க பன்முகப்படுத்தலை ஏனைய நாடுகளை போல. ஆகவே அதன் விளைவு இன்றைக்கு இலங்கை அனுபவிக்குது.
அமெரிக்காவின் இந்த தடை விதிப்புக்கு இலங்கை அதிகளவு சீனாவின் பக்கம் போறது ஒரு காரணமாக இருக்குமா?
அமெரிக்கா இலங்கைக்கு மட்டும் வரி விதித்திருந்தால் நீங்கள் சொல்வது சரி. இப்போ உக்ரைனுக்கு கூட பத்து வீத வரிய அமெரிக்கா விதித்திருக்கிறது. உலக நாடுகள் முழுவதுக்கும் வர்த்தகம் வர்த்தக வரியை விதிக்குது அமெரிக்கா. இப்ப சிங்கப்பூர், துருக்கி, கொலம்பியா அமெரிக்க பொருட்களுக்கு பத்து வீதம் வரி விதிச்சபடியால் அந்த நாடுகளுக்கும் பத்து வீதம் தான் அமெரிக்கா விதிக்குது. ஆகவே இந்த வரி இலங்கையை மட்டும் இலக்கிட்டிருந்தால் நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி, நூறு வீதம் சரி. ஆனால் இலங்கை உங்களுக்கு தெரியும், சீன சார்பான ஒரு விமர்சனம் இருக்கலாம். இன்னொரு பிரச்சனை, அமெரிக்கா இப்ப தன் எதிரிகளை பட்டியலிட்டு இருக்கின்றது. ரஷ்யாவை விட சீனாவையும் ஈரானையும் தான் அமெரிக்கா தன்னுடைய முதலாவது இரண்டாவது எதிரியாக கருதுகின்றது. சீனா எந்த நேரமும் தாய்வானை கைப்பற்றலாம் என்ற ஒரு அச்சம் நிலவுகின்றது. சீனா அவ்வாறு செய்தால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா நேரடியாக மோதக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கின்றது. அந்த இடத்துல இந்த தென்சீன கடலை கட்டுப்படுத்துவதற்கு திருகோணமலை துறைமுகம் முக்கியமானது என்ற ரீதியில் தான் எம்சிசி உடன்படிக்கையை அமெரிக்கா செய்ய முற்பட்டது.
அதை கடந்த கால ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தவறு, அவர் அதை செய்ய மறுத்துவிட்டார். ஆகவே இப்பொழுது இலங்கை சில சலுகைகளை கேட்டால், இந்த வரியை குறைக்குமாறு கேட்டால் அமெரிக்கா சில வேளைகள்ல தனக்கும் சில சலுகைகளை செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு இடதுசாரி கொள்கைகளை இவ்வளவு காலம் கடைப்பிடித்த ஒரு அரசாங்கம், நாங்கள் உள்நாட்டு வளங்களை தனியாமயப்படுத்த மாட்டோம், ஏனைய நாடுகளுக்கு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி வந்த கட்சி எவ்வாறு அமெரிக்காவினுடைய அந்த அப்படிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றப் போகின்றது என்பது ஒரு சிக்கலான கட்டம் தான் அரசாங்கத்திற்கு. ஆனால் காலம் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது, உலக சூழல் மாறிக்கொண்டிருக்கின்றது, காலம் போக சொல்ல போகின்றது. உலகத்தில் அமெரிக்கா மொத்த நுகர்வில இருபது இருபத்தி ஐந்து வீதமான நுகர்வு அமெரிக்கா தனியே செய்கின்றது. பெட்ரோலிய நுகர்விலேயும் தனியே இருபது இருபத்தஞ்சு வீதமான நுகர்வு அமெரிக்கா செய்கின்றது. உலகத்துல ஒரு ஒரு இருபத்தஞ்சு வீதமான நுகர்வையும் பெட்ரோலிய நுகர்வையும் பொருட்கள் நுகர்வையும் அமெரிக்கா செய்கின்றது. அது உலகத்துல மிகப்பெரிய பங்கினை அமெரிக்கா வகிக்கின்றது. ஆஹ் அந்த வகையில டொலர் வந்து இன்று வரைக்கும் முதன்மை நாணயமா உலக நாடுகள்ல பயன்படுத்தப்படுது. அப்ப ஐரோப்பிய ஒன்றியம் யூரோப் உருவாக்கியது, ஐரோப்பிய ஒன்றியத்தை உருவாக்கியது, பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கு ஒரு நாணயத்தை உருவாக்க முற்பட்டது. இந்த நிகழ்வுகள்லாம் டொலரை கீழே தள்ளி டொலருடைய முதன்மை தானத்தை இழக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக ஒரு வணிகத்துறையை சார்ந்தவராக ட்ரம்ப் பார்க்கிறார். அமெரிக்காவோட முதன்மை நிலை தொடர்ச்சியாக பேணப்பட வேண்டுமான இருந்தால் அமெரிக்கா வர்த்தகத்திலேயும் எல்லா வகையிலேயும் முதன்மை நாடாக இருக்க வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க கார்களை இறக்குமதி செய்வதில்லை, அமெரிக்க பண்ண பொருட்களை இறக்குமதி செய்யவில்லை, அமெரிக்காவுக்கு கூடுதலான வரி விதிக்கின்றது. ஆனால் அமெரிக்கா பாதுகாப்புக்கு ஏராளமான பணம், ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு ஏராளமாக செலவழிக்கின்றது, அதற்கு ஈடாக ஐரோப்பா செய்யவில்லை என்று ஐரோப்பாவோட கோபப்படுகின்றார். சீனாவிடமிருந்து மலிவான பொருட்களை கனடா இறக்குமதி செய்கின்றது, வரி இல்லாமல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது என்ற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். ஆகவே அவற்றை பக்கம் பார்க்கல, அமெரிக்கா பக்கம் பார்க்கக்குள்ள நியாயம் முற்றிலுமாக இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. ஆகவே ஆனால் அமெரிக்கா பொருளாதாரத்தில் உலக பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிப்பதால் இது அமெரிக்க மக்களையும் பாதிக்க போகுது. இப்ப இந்த இந்த வரி அதிகரிப்பு அமெரிக்காவில உள்ள உற்பத்தியாளர்களுக்கு குறுங்காலத்துல சாதகத்தை கொடுக்கலாம். ஆனா எல்லா உற்பத்தியும் செய்யக்கூடிய வல்லமை ஊழியர்கள் அவரிடம் இருக்கிறார்களா? ஏனைய நாடுகளும் வரி விதிக்கும் போது அவர்களுடைய உள்ளீட்டு செலவுகளும் அதிகரிக்க போகின்றது. அப்ப இவ்வாறு வரி அதிகரிக்கும் போது ஒரு அமெரிக்க குடிமகனுடைய மாதாந்த செலவு ஆயிரத்தி ஐநூறு எழுநூறு டாலர்கள் அதிகரிக்க கூடும் என சொல்லப்படுகின்றது. இப்போ குறுங்காலத்துல அமெரிக்க உற்பத்தியாளர்கள் நன்மை அடைந்தாலும் நீண்ட காலத்துல அமெரிக்க மக்கள் பாதிக்கப்பட போகிறார்கள் என்ற கருத்தும் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை ஒரு விஷயம் மையப்படுத்தி நாங்கள் பார்க்க இயலாது. இதுல பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றன. இது ஏனைய நாடுகள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றன, அமெரிக்க மக்களுக்கு இது இதனால் என்ன நன்மை தீமை ஏற்பட போகின்றது எல்லாம் வைத்துத்தான் அடுத்த கட்டத்துக்கு இது நகரும். சில வேளை அமெரிக்கா கூடுதலான பாதிப்புகள் வருதுன்னு சொன்னால் பின்வாங்கவும் கூடும்.
இந்த வரி அதிகரிப்பானது பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டுணைவை மேலும் வலுப்படுத்துமா? அந்த பிரிக்ஸ் அமைப்பினுடைய நாடுகளுடைய செயற்பாடுகளை மேலும் பலமுள்ளதாக மாற்றுமா?
நிச்சயமாக இல்லை என்று சொல்ல வேண்டாம். அமெரிக்கா சொல்லுகின்றது பிரிக்ஸுக்கு மட்டும் நூறு வீத வரி, அதாவது பிரிக்ஸ் நாடுகள்ல இருக்கிற முக்கியமான நாடுகள் ரஷ்யா, சீனா, இந்தியா முக்கியமான நாடுகள். அது பிரேசில் இருக்கிறது, சவுத் ஆப்பிரிக்கா இருக்கின்றது. இதுல முக்கியமான உங்களுக்கு தெரியும், சீனா இந்தியா இருநூற்றி எண்பது கோடி மக்களை கொண்ட நாடுகள் ரெண்டும். ரஷ்யாவும் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி மக்களை கொண்ட நாடுகள். அப்ப அவர் ட்ரம்ப் சொல்லிவிட்டார், பிரிக்ஸ் நாணயம் ஒன்று நீங்கள் உருவாக்குவீர்களாக இருந்தால் நூறு வீத வரி விதிப்பேன். அது எந்த அளவுக்கு இந்திய பொருளாதாரம் சீன பொருளாதாரம் தாக்கு பிடிக்கும் என்பது ஒரு பிரச்சனை. அது அதை பொருளாதார ரீதியாகவும் ட்ரம்ப் தடுக்கிறார். இப்பொழுது இந்திய வெளிநாட்டு அமைச்சர் சொல்லிவிட்டார், நாங்கள் நிச்சயமாக அப்படி ஒரு பிரிக்ஸுக்கு ஒரு நாணயம் உருவாக்குற எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டார். அப்படி ஒரு கட்டத்துக்கு மேல போனா உங்களுக்கு தெரியும், எல்லா நாடுகளும் ஒன்றரை நாள்ல தங்கி இருக்கின்றன. பங்களாதேஷ் வந்து கொதிநிலையில் இருக்கின்றது. பங்களாதேஷுக்கு இந்தியாவோட நாலாயிரத்தி இருநூறு நானூறு கிலோமீட்டர் எல்லை இருக்கின்றது. அது அங்கே ஏற்படுற பிரச்சனை இந்தியாவை பாதிக்கலாம். மற்றது சீனாவும் இந்தியாவும் ஒரு ஆத்மாத்மான நண்பர்கள் அல்ல. அவர்கள் அவர்கள் பக்கத்து பக்கத்து நாடாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளே வர்த்தகம் இடம்பெற்றாலும் ஒரு ஆத்மாத்மான நண்பர்கள் இல்லை. ஆகவே இதெல்லாம் அமெரிக்கா பார்த்து கொண்டு இருக்கும், சில வேளை கையாளும் அதெல்லாம். ஆகவே அந்த பிரிக்ஸ் ஒரு பெரிய பெரிய பலமான கட்டமைப்பா உருவாகி அது அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு தூரம் சவால் விடும் என்பது சந்தேகம். ஏனென்று சொன்னால் ஒரு சிறிய உதாரணம், சாக் நாடுகள். சாக்கில் இருக்கிற இந்தியா, பாகிஸ்தான், காஷ்மீர் பிரச்சனையை பற்றி தொடர்ச்சியாக சண்டை பிடிப்பதால் சாக் ஒரு வெற்றிகரமான அமைப்பா உருவாக முடியவில்லை. இதனால பங்களாதேஷ், மாலத்தீவு, இலங்கை போன்ற நாடுகள் சாக்கால பெரிய நன்மையை பட முடியவில்லை. அதுக்கு காரணம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள காஷ்மீர் பிரச்சனை. அதே மாதிரி ஒரு நிலைமையை அமெரிக்கா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில கூட பார்க்கும். ஆகவே அந்த பிரிக்ஸ் வெற்றி பெறுவது சாதாரண விடயம் அல்ல. ஏன்னா அதுல இருக்கிற முக்கியமான ரெண்டு நாடுகள் ஆத்மாத்மான நண்பர்கள் இல்லை. ஐரோப்பிய ஒன்றியம் ஏன் வெற்றி பெற்றது? எல்லா நாடுகளும் அபிவிருத்தி அடைந்த நாடுகள், எல்லா நாடுகளுடைய தலா வருமானம் பெருசு, ஒரு நாடுக்கு ஒரு நாள் பகை இல்லை. அதனாலதான் அவர்கள் வெற்றிகரமாக அந்த யூரோ நாணயத்தில் அறிமுகப்படுத்தினார்கள். அந்த நிலைமை பிரிக்ஸுக்குள்ளேயும் இல்லை, சாக்குக்குள்ளேயும் இல்லை.
இந்நிலையில இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்களை அமெரிக்க அளவுக்கு வேற நாடுகளுக்கு இலங்கையால இனிவரும் காலங்களில் ஏற்றுமதி செய்ய முடியுமா? அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, குறுங்காலத்துல மிக கடினமான விஷயம். ஏன்னா அவர்கள் அரசாங்க மட்டத்தில மாற்றம் ஏற்பட்டாலும் அமைச்சுக்கள், திணைக்கள அதிகாரங்கள் மட்டத்துல மாற்றம் ஏற்படவில்லை. அந்த அந்த சிக்கல் இருக்குது. மற்றவங்களுக்கு பொருளாதார ரீதியா ஐஎம்எஃப் உடைய உடன்படிக்கையை மீற முடியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். பொருளாதாரம் பலவீனமான நிலையில் இருக்கின்றது. இந்த இடத்துல எங்களை ஏற்றுமதி சிக்கலுடைய நிலைமை ஆகி கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை கையாள்வது இலகுவான விடயம் அல்ல. இதை எவ்வளவு தூரம் வெற்றிகரமாக இலங்கை அரசாங்கம் அணுகப் போகின்றது என்பதை வரப்போற நாட்கள் எங்களுக்கு சொல்லும். என்றால் ஒன்று, அமெரிக்காவை ஆசுவாசப்படுத்தி வரியை குறைக்க வைக்க வேண்டும். அமெரிக்க பொருட்களுக்கு இலங்கையும் வரி குறைக்க சொன்னால் குறைக்க வேண்டும், அல்லது ஒப்பந்தங்களுக்கு போக வேண்டி வரும், அல்லது மாற்று வழியை தேடி கொடுக்க வேண்டி வரும், ஏனைய சந்தைகளை தேடி கொடுக்க வேண்டி வரும், ஏனைய நாடுகளோட வர்த்தக உடன்படிக்கைகளுக்கு போக வேண்டி வரும். ஆகவே இதெல்லாம் உடனடியாக நடக்கிற விஷயம் அல்ல. ஆனால் அமெரி ட்ரம்ப் வந்து உடனடியாக அமுலுக்கு வரலன்னு சொன்னால் நாளைக்கு இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் பொருட்களுக்கான ஓர்டர் அது வந்து மாறிவிடும். அப்ப இந்த தாக்கம் உடனடியாகவே தெரிய தொடங்கிவிடும்.
ஆனால் இதுக்குரிய மாற்று வழிக்கு காலம் எடுக்கும். இதை இலங்கை அரசாங்கம் எவ்வளவு தீவிரமாக எடுத்து செய்ய போகின்றது, உடனடியாக பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க போவதா அல்லது மாற்று வழியை தேட போகின்றதா என்பதெல்லாம் மிக முக்கியமானது. ஆனால் உடனடியாக செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை, நாட்களுக்குள்ளே செய்யலாது.
இவ்வளவு நேரமும் இந்த நேர்காணலில் என்னோட கலந்து கொண்டிருந்த கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் அவர்களுக்கு எமது சேனல் சார்பான நன்றிகள்.